ப்ரோ பரவாயில்லை ஜெகன், பாட்டு பாடுங்க மக்களுக்காக. அவங்க தாய் இல்லாமல் நான் இல்லை என்று பாட சொன்னாங்க. தாய் இல்லாமல் நான் இல்லை, தாயே எனக்கு எவரும் இல்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாய் இல்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாய். சாரி மக்களே, இதுக்கப்புறம் பாடினாக்கா நீங்கள் யாரும் இருக்க மாட்டீங்க. ஏதோ முருக அண்ணன் வந்து ரெண்டு வரியை எடுத்து கொடுத்தாங்க, அதனால அந்த பாட்டு வந்துச்சு. அதனால் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. சூப்பர் ஜெகன் அண்ணா, நான் சொன்னதுக்காக முயற்சி பண்ணீங்க, வாழ்த்துக்கள். அதான் சிஸ்டர், ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் ஒரு ஒரு திறமையை நான் எதிர்பார்த்து தான் அதில் செய்கிறேன். இப்போ முடியாத நேரத்தை முடிய வச்சுட்டீங்களா, அப்புறம் இது ஒரு பெருந்தன்மை தானே சிஸ்டர். சில பேர் சொல்கிறாங்க நான் வந்து ஒரு பாராட்டுறதுக்காக சொல்கிறேன்னு நினைக்கிறாங்க. உண்மை அது கிடையாது. இப்போ நான் வந்து கற்றுக்கிட்டு இந்த உடைய இதுக்கு வரல. ஒவ்வொருத்தவங்களோட திறமையும், இப்போ உங்களுக்கு ஒரு திறமை இருக்குதுன்னா இப்போ இதை வெளிப்படுத்த சொன்னீங்க, அது வந்து இன்றைக்கி முகத்தை மறைச்சா நாளைக்கு முகத்தை காட்டி பா பாடுவேன். அது மாதிரி எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். அந்தந்த லிஸ்ட்லேருந்து ஒன்று ஒன்று எடுத்து தான் வந்து நான் போட்டுட்ருக்கேன். இப்போ சாந்தி சிஸ்டர் பார்த்தாங்கனாக்கா அவங்கள பார்த்து ஒரு காமெடி ஒன்று எடுத்தேன். ஆரம்பத்தில் எனக்கு உண்மையாலுமே அந்த காமெடி வராது, அதுமாரி காமெடி எடுத்தேன். இப்போ நான் நிறைய பேர்கிட்ட இப்போ உங்கள்கிட்டனாக்கா நீங்கள் அசால்ட்டாக வந்து இந்த டான்ஸு போடுறது, உங்களை பார்த்து ஒரு டான்ஸ் ஒன்று ஆடியிருக்கேன். சரி, நம்ம சாய் சிஸ்டர் வந்து ஒரு அது பாட்டோட புரிய மாட்டேங்குது. உண்மையாக தான் என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். நீங்கள் அந்த பாட்டுக்கு வந்து ஸ்டெப் ஒன்று போட்டிருந்தீங்க. எப்படின்னாக்கா அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் அதை வந்து சும்மா ஒரு டான்ஸ் ஒவ்வொருத்தன்ட்டேருந்து ஒரு ஒரு இதை எடுத்து கற்றுக்கிறது தான். நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்கிறாங்க நண்பரெல்லாம். அது வந்து நான் எப்படி சொல்கிறது, எல்லாரையும் சொல்லணும், பேரெல்லாம் விட்டு போயிடு போயிடுவேன். அதனால் என் பேரை விட்டு போகலன்னு வருத்தமாயிடும். அதனால் வந்து ஒவ்வொருத்தன்ட்டையும் ஒரு ஒரு திறமையை எடுத்து தான் நான் செய்கிறேன். அனைத்து நண்பர்களும் என்ன எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. வெறும் வந்து வந்துட்டு பேசிட்டு போகிறது இல்லாமல் ஒவ்வொருத்தங்களும் திறமையை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறாங்க. நான் அவங்க மூலியமாக தான் வந்து வீடியோலாம் போடுறேன். ந நடிக்கிறதா இருந்தாலும் சரி, வசனம் பேசுகிறதா இருந்தாலும் சரி, நானாக செய்யலை, எதுவுமே எடுத்துக்கிட்டு செய்யலை. அதனால் வாங்க சத்யா, உங்களுக்கு இல்லாத வேலையா, வாங்க சத்யா உங்களுக்கு இல்லாத வேலையான்னு நம்ம மேகலா சிஸ்டர் சொல்கிறாங்க. சாந்தி சிஸ்டர் எப்படி இருக்கிறாங்க? என்ன டான்ஸ் அண்ணான்னு கேட்குறீங்க. அது வந்து டான்ஸ் வந்து பாட்டாக பாட்டாக வர சிஸ்டர், விசில் தான் வரும். விசிலை வச்சுக்கிட்டு விசில் வச்சுட்டு இப்படி அடிக்கிற மாதிரி. அதை நீங்கள் பாருங்கள், உங்கள் வீடியோலாம் போட்டுறீங்க. அதுக்கப்புறம் ஒரே ஸ்டெப்பு போட்டு ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், அதுமாரி தான் போட்டிருக்கேன். ரொம்ப thanks அண்ணா, நானும் உங்கள் வீடியோவை எடுத்து அந்த ஹெல்மெட் நான் போட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது அண்ணா நீங்க பண்றது. ஐயோ சிஸ்டர், அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே எனக்கு செம கோவத்தில் இருந்தேன் நான். காலையில எழுந்திரிச்சு மீனுக்கு போகணும், அவ்வளோ ஒரு டென்ஷனில் இருந்தேன். அந்த இதை பார்த்தீங்கன்னா நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண முகம் வந்து ஒரு ஃப்ரீயாக வச்சிருக்க மாட்டேன். டென்ஷன்லேயே அது பண்ணேன். காலை நேரமாக இருக்கிறதுனால ஓவராக டென்ஷன் ஆயிடுச்சு. மீனுக்கெல்லாம் போகணும் வரணும்னு என் மகனை விட்டு இது மாதிரி வீடியோ ஒன்று ஏறுறா அப்படின்னேன். அவன் வீடியோ எடுக்கிறதுக்கு கூச்சப்படுவான். அதனால் அந்த வீடியோ வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருந்த எடுத்தேன்னா இன்னும் ஜாலியாக வந்திருக்கும். அது எனக்கு ரொம்ப டென்ஷனாக எடுத்தேன். அது முகத்தில் காட்டுச்சா என்னன்னு தெரியல. நீங்கள் அந்த வீடியோ என்ன பாருங்கள். நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அண்ணா. வாங்க வாங்க, அந்த பாருங்க ஏரியில் தான் இருக்கு. உங்களுக்கு என்ன மீன் வேணும் சொல்லுங்கள் சிஸ்டர். ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வரேன். நான் திருப்பூர் வந்துட்டேன் சத்யான்றாங்க. அப்படிங்களா சத்யா சிஸ்டர்? வீடியோ போட ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களை விட டயலாக் போய் ஓடுவாங்க அவங்க. உனக்கு திறமை இருக்குன்னு நான் பார்த்தேன். அவங்க வீடியோ வந்து போடுவாங்க சிஸ்டர். அது வந்து நம்ம எப்படி சொல்கிறதுனா, நாங்கள் இருக்கிற கிராமம். கிராமத்திலே வந்து இங்கே உள்ளவங்க வீடியோ பார்த்துட்டு இப்போ எனக்கே வந்து ஏகப்பட்ட பேர் வந்து வார்ன் பண்ணுறாங்க. எதுக்கு நீங்கள்லாம் வயசான காலத்தில் செவனேன்னு இருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து உங்களுக்கு வீடியோ போடுற ஆடுற ஓடுறன்றாங்க. அவங்களோட நோக்கம் என்னன்னாக்கா, நம்ம வந்து பத்து பேர் பழக்கமாக வச்சுருக்கோம், பத்து பேர் வந்து பாராட்டுறாங்க. அதை வந்து எப்படி தடுக்கிறதுன்னு சில பேர் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதுவும் எனக்கு ஒரு நண்பர் சொல்லி கொடுத்தது தான். அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம். உங்களோட வேலை என்ன, நம்ம சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க பாராட்டுறாங்களா அது போதும், நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அதை பார்த்து செய்யுங்க. ஊருக்குள்ளே தெருவுக்குள்ளெல்லாம் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்காதீங்க. நீங்கள் போகிற பாதை கரெக்டுன்னாங்க. ஏதோ ஒவ்வொருத்தண்டு உள்ள திறமையை எடுத்து நான் செஞ்சுட்டு இருக்கேன், போட்டுட்டு வரேன். அனைத்து பேரும் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நல்லா இருக்குங்கிற பெருமை எங்களை விட உங்களுக்கு தான் சேரும். ஏன்னா உங்கள்கிட்ட தான் அந்த விஷயம் நான் எடுத்துகிட்டு செய்கிறேன். கண்டிப்பாக நான் நல்லா இருக்கிறது என்னோட வந்து பாடி தான். அதை விட முழு உயிர்ப்பு வந்து உங்களுக்கு தான். அதனால் வந்து சத்யா என்ன